இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மீண்டும் பாஜக மத்தியில் ஆட்சி அமைந்ததை அடுத்து குடியுரிமை திருத்த மசோதாவை மக்களவையில் சட்டமாக நிறைவேற்றியது. அதன்படி இரண்டாயிரத்தி பதினான்கு ஆண்டு இறுதி வரை பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளிலிருந்து மத ரீதியாக துன்புறுத்தலால் இந்தியாவுக்கு குடிபெயரும் ஹிந்து, கிறிஸ்துவர், ஜெயின், புத்தம், சீக்கியம், பார்சி மார்க்கங்களை பின்பற்றும் மக்களுக்கு இந்தியாவில் குடியுரிமை வழங்கப்படும் என அறிவித்தது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவுபவர்களுக்கு மட்டும் குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது என்ற இந்த சட்டத்தை தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட தென் மாநிலங்கள் கடுமையாக எதிர்த்தன. இந்நிலையில் C A A விவகாரத்தில் மௌனம் காத்து வந்தது மத்திய அரசு. ஆனால் மக்களவை தேர்தலுக்கு முன்பு இந்த சட்டத்தை அமல்படுத்துவோம் என்று தீர்க்கமாக பலமுறை கூறி வந்தார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இந்த நிலையில்தான் நேற்று C A ஏவை நாடு முழுக்க அமல்படுத்தியதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் மத்திய அரசின் இந்த சட்டத்துக்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றன. இதைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சமூக நல்லிணக்கத்துடன் நாட்டு மக்கள் அனைவரும் வாழும் சூழலில் பிளவுவாத அரசியலை முன்னிறுத்தி செயல்படுத்தப்படும் இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது போன்ற எந்த சட்டமும் ஏற்கத்தக்கது அல்ல. தமிழ்நாட்டில் இந்த சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என ஆட்சியாளர்கள் உறுதியளிக்க வேண்டும் என அறிக்கை வெளியிட்டுள்ளார். கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தேர்தல் நெருங்கி வரும் இந்த சமயத்தில் மத்திய அரசு C A ஏவை அமல்படுத்தியதை கடுமையாக விமர்சித்துள்ளார். அதோடு முஸ்லிம் மத நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும் குடியுரிமை வழங்காமல் இருப்பது அரசியலமைப்பை வெளிப்படையாக நிராகரிப்பது போன்றது என்று கடுமையாக சாடியுள்ளார். அதோடு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் C A ஏவை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை உரிமைகளுக்கு முற்றிலும் எதிரானது என விமர்சித்துள்ளார். இனம், மதம், வாழ்விட சூழலால் வேறுபட்டிருந்தாலும் இந்திய மக்களின் பன்முகத்தன்மைக்கும் நலனுக்கும் மத சார்பின்மைக்கும் எதிரானது எனவும், எனவே இந்த சட்டத்தை தமிழ்நாட்டில் அமல்படுத்த தமிழக அரசு இடம் அளிக்காது எனவும் கூறியுள்ளார். அதுபோல C A ஏவில் நல்ல விஷயங்கள் இருந்தால் அதை ஆதரிப்போம், ஆனால் ரம்ஜான் நோன்பு காலம் தொடங்குவதற்கு முந்தைய நாள் இதை மத்திய அரசு அமல்படுத்தியுள்ளது என்று திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜியும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். குடியுரிமை திருத்த சட்டம் காலத்தின் தேவை எனவும், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் சிறுபான்மையினராக பல துன்புறுத்தலுக்கு ஆளாகும் மக்களை அரவணைப்பது இந்திய நாட்டின் கடமை எனவும் பாஜக தரப்பு விளக்கம் அளித்துள்ளது.